வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து சிக்கன் வறுவல் செய்ய போகிறேங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இப்போ ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்துங்க ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீ மிளகுங்க, கசகசா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க, சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரா ஒரு முக்கால் ஸ்பூனுங்க, கல்பாசி ஒரு மூணு ஏலக்காங்க, ஒரு மெ அன்னாச்சி பூ, ஒரு மெராட்டி மொக்கு, ரெண்டே ரெண்டு மிளகாங்க வரமிளகா, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டைங்க. அப்புறம் இதுக்கு வந்து இதெல்லாம் வந்து நைஸாக, அப்புறம் கொஞ்சோண்டு அரை கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய்ங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வந்து ஒரு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு க இந்த மாதிரி ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி தயிர் ஊற்றிக்கணுங்க. கெட்டி தயிராக ஊற்றிட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும் போட்டு பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு அதெல்லாம் வறுத்துட்டு இதிலே கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருணுங்க. போட்டு ஒரு பத்து ஊற வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மசாலெல்லாம் வறுத்துருச்சுங்க. இப்போ இதை வந்து எடுத்து வச்சுட்டு தேங்காய் போட்டு பொன்னிறமாக வறுத்து அதுவும் த அதே இதிலே போட்டு பொடியாக பண்ணணுங்க. இதிலே தேங்காய் போட்டால் ஒரு டைம் கரெக்டாக இருக்குங்க, ஒரு டைமுக்கு வந்து இதெல்லாம் இதாகிடும். ஆனால் தனியாகவே பொன்னிறமாக வறுத்துடலாங்க. பாருங்கள், தேங்காயில் இருக்கிற அந்த சத்தம் ஈர சத்தம் போயிடுச்சுங்க, காஞ்சிச்சிங்க. இப்போ வந்து தேங்காவை எடுத்து வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது எல்லாத்துக்குமே நல்லா பொடியை தண்ணி ஊற்றாமல் ட்ரை பேஸ்ட் ஆக்கணுங்க. பத்து நிமிஷம் ஊறிடுச்சிங்க. இப்போ வந்து பொடியும் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பொடியும் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ கடாய் சூடாயிடுச்சுங்க. கடாய் சூடு பண்ணின்னு எண்ணெய் ஊற்றிடணுங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுலேயே வந்து பட்டர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுருங்க. பட்டர் வந்து க லாஸ்ட்டாகவும் போடலாம். ஆனால் ஒரு சில சமயம் வந்து அந்த பட்டர் ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது, ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது. அதனால் முதலுக்கே போட்டுட்டா ஒன்றும் நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இப்போ வந்து தாளிப்புங்கிறது இதுக்கு வந்து சோம்பு தாங்க எப்போவுமே போடணும். நம்ம சைடில் சோம்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஜீரகம் வந்து சும்மா ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. ஸோ பொரிஞ்ச உடனே போட்டுருங்க கறிவேப்பிலை. இதுக்கு வந்து முந்திரி வந்து சும்மா நான் எனக்கு நான் வந்து என்ன இது போட்டிருக்கேங்க, நல்லா இருக்குங்க. இதில் முந்திரி போட்டு கொஞ்சம் செஞ்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதனால் முந்திரி போட்டிருக்குறேங்க. முந்திரி போட்ட உடனே கொஞ்சம் நேரம் இதாக நட்டி வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணுங்க, அந்த அளவுக்கு வணக்குங்க. பாதி வெங்காயம் வணங்கணுன்னே இஞ்சி பூண்டு போட்டுடலாங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து கொஞ்சம் போட்டிருக்கிறேங்க. ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராமுக்கு இருக்குங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா இதாக இருக்குங்க, டேஸ்ட் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது வந்து வெங்காயம் வந்து ஒரு பாதி வந்து வ வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொத்தமல்லி தலையும் இப்போயே போட்டுருங்க. எண்ணெயிலே அது வணங்குறப்ப தான் நல்லா கொஞ்சம் வாசம் நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து சிக்கன் எடுத்து போட்டுடலாங்க.
இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாங்க. அதே போல் மூடி வைக்க வேண்டாங்க. மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்து போயிடுங்க. சுக்காங்கிறது கொஞ்சம் எடுத்து சாப்பிடும் போது தான், வறுவல் வந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிடும் போது தான் நல்லா இருக்குங்க. அதனால் இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாங்க. இப்படி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வணக்கி விட்டுலாங்க. ஒவ்வொரு சிக்கன் வந்து தண்ணி விடுங்க. இந்த சிக்கன் இன்றைக்கி நல்லா வாஷ் பண்ணி ரொம்ப நேரம் கமுத்தி வச்சதுனால தண்ணி விடலைங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க, கொஞ்சம் வேகிறதுக்கோசரம். அது சிக்கனில் தண்ணி விட்டுருச்சுனாக்கா தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லைங்க, அதிலே வெந்துடும். இப்போ இதுக்கு தண்ணி விடாதனால இப்போ கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ வந்துடுச்சு. உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து மூடி வச்சுக்கலாம். அதை பாருங்கள், வெந்துடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் ஆகிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் வெந்துடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்து வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா பொடி, இந்த பொடியை வந்து அப்படியே லை இப்போ தூவி விட்டுலாங்க. ரொம்ப நிறைய போடாதீங்க. தூ போடணும்னா நான் சொன்ன அளவே போடுங்க. அதுதான் ஒரு கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்குங்க. இல்லாட்டி கிரேவி மாதிரி ஆகிடுங்க. இது போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்குங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிச்சுங்க. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு எல்லாம் காரம் கரெக்டாக இருக்குதான்ட்டு. உப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தூள் உப்பு போடுங்க. இந்த டைமுக்கு வந்து கல் உப்பு போடாதீங்க. இப்போ வந்து கல் உப்பு போட்டிங்கன்னா அப்படியே அங்கங்கே நின்றுக்கும், ஏன்னா ட்ரை ஆகிடுச்சு. எனக்கு வந்து உப்புக்கு லைட்டாக பத்தலைங்க, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுறேங்க. தூள் உப்பு தாங்க இப்போ போட்டிருக்கிறேன். போட்டு ஒரு கலர் நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே பிரியிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயும் பிரிஞ்சிடுச்சிங்களா, நல்லா வந்துடுச்சிங்க. மசாலும் நல்லா வெந்துடுச்சிங்க. அது நல்லா சிக்கனோட கோட் ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.